السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب بها من يشاء وهم يجادلون في الله وهو شديد المحال. صدق الله العلي العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் வழங்கிய சொதக்காக்களையும் எல்லா தான தர்மங்களையும் வல்லோன் அல்லாஹ் கபூல் செய்து பரிபூர்ணமான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, குர்ஆனுடைய சூரா வரிசையில் பதிமூன்றாவது சூரா சூரத்துர் ரஅத். இடி, இடி முழக்கம், அதிர்வு என்றெல்லாம் இந்த சூறாவுக்கான பொருள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவில் ஏராளமான தகவல்களை சொல்லுகிறான். இந்த சூறாவில் சூரியனும் சந்திரனும் அதன் இயக்கங்கள், பூமியிலுள்ள மலை, நதி, தோட்டங்கள், பயிர்கள் போன்ற செல்வங்கள், மழை, மனிதர்களை தொடர்ந்து வருகிற மலக்குமார்கள், மனிதனுக்கு அல்லாஹு அளந்தும் அதிகமாகவும் வழங்குகிற செல்வங்கள், சொர்க்கத்தின் தன்மை, பூமி சுருங்குவது போன்ற தகவல்களை எல்லாம் அல்லாஹ் இந்த சூரத்து ரஅதிலே சொல்லுகிறான். வெறும் நாற்பத்தி மூன்று ஆயத்து மட்டும்தான் இந்த சூறாவில் இருக்கு. அப்படிதானே? அதுதான் நாற்பத்தி மூன்று ஆயத்துகள். ஆனால் அதுக்குள்ளால் அல்லாஹ் இவ்வளவு தகவல்களை பதிவு செய்கிறான். இந்த சூரத்து ரஅது பொதுவாக இடியை பற்றி சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடியினுடைய சப்தம் கேட்டால் சுபஹான மை யுஸப்பிஹு ரஅது பிஹம்திஹி, அல்லாஹுவை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்கிற இடியை வழங்குகிற அந்த ரப்பு பரிசுத்தமானவன் என்று சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடியினுடைய சத்தம் கேட்கும்போது ஓதுவாங்க. ஆயத்தினுடைய பொருள் என்ன? யுஸப்பிஹு ரஅது பிஹம்தி, அல்லாஹுவை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்கிற இடி. அல்லாஹு இந்த உலகத்தில் என்னவெல்லாம் படைச்சிருக்கிறானோ எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யும். புற்பூண்டுகள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யும். என்ன படைப்பு இருக்குதோ, எவ்வளவு சின்ன படைப்பாகட்டும் பெரிய படைப்பாகட்டும், எல்லாமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது என்று இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக நமக்கு சொல்லித்தரப்படும். கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் இடிமுழக்கம் அதிகமாக இருக்குமா? எந்த அளவுக்குன்னு சொன்னா, அன்னைக்கு வாழக்கூடிய மக்கள் காலையில் காலையில் இருந்தவர்கள் மாலையில வந்து கேட்பாங்களாமா, இன்னைக்கு மாலை வரையிலையும் யாரெல்லாம் இடியினுடைய சத்தம் கேட்டு மௌத்தா போனாங்க. அந்த அளவுக்கு இடியினால் அதனுடைய முழக்கத்தினால் சத்தம் கேட்டு இறந்து போகிற வஃபாத்தாகிற அதிகமான மக்களை கியாமத்து நாளுடைய நெருக்கத்தில் பார்க்க முடியும் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியெல்லாம் இந்த இடியை பற்றி இன்னும் ஏராளமான தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இதுல வருகிற பதிமூன்றாவது அத் வசனத்தை வைத்துத்தான் இந்த சூறாவுக்கு ரஅது இடி என்று பெயர் வந்தது. பதிமூன்றாவது வசனம் என்ன? யுசப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி என்று துவங்குகிற அந்த வசனம். ஏன் இந்த வசனம் இறக்கப்பட்டது, அதனுடைய பின்னணி என்ன என்று பார்க்கும்போது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் அரபு தேசத்துல ஒரு மன்னர் இருந்தான். அந்த மன்னர் ரொம்ப சர்வாதிகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை அழைச்சி, நாயகம் அவர்கள் அவனை போய் நான் கூப்பிடுறேன்னு கூப்பிட்டுட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அப்போ இந்த நபர் போனார். போய் சொன்னார், இந்த மாதிரி அல்லாஹுடைய ரசூல் என்னை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற தகவல் அவனை சொல்கிறான். இப்போ அவன் திமிரில் கேட்டான், மன் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லான்னா யார் அப்படின்னு கேட்டான். கேட்டதோட வாய் அடக்கி உட்கார்ந்து இருக்கிறான். திரும்ப கேட்டான், அல்லான்னா என்ன, அது தங்கமா அல்லது வெள்ளியா அது பித்தளையா என்று திமிராக கேட்டான். அப்ப இந்த வந்த நபர் திரும்ப ரசூலுல்லாட்ட போறான். யார் ரசூலுல்லா, நான் ஆரம்பத்திலே சொன்னோம்ல, அவன் எடாபடம் பிடிச்சவன், ஒரு மாதிரியா தான் பேசுவான், எகத்தாளமாக தான் பேசுவான், நம்ம ஊர் பாஷையில சொல்றதா இருந்தால் இடது வாக்கில் தான் பேசுவான், நான் போக மாட்டேன்னு சொன்னோம்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திரும்பவும் போனாங்க, திரும்பவும் போனாங்க, திரும்பவும் கூப்பிட்டாங்க. முதல்ல என்ன பேசுனானோ அதுல இருந்து ஒரு வார்த்தை கூட குறைக்கல, திரும்பவும் அதே தான் பேசினான். திரும்பவும் அந்த சஹாபி வந்தார்கள். யார் ரசூலல்லாஹ், திரும்பவும் அதே பேச்சு தான் பேசுறான், அவன் பேச்சுல எந்த விதமான பணிவும் இல்லை யார் ரசூலல்லாஹ், நான் ஆரம்பத்திலே இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சில பிள்ளைகளை வாப்பா வந்துட்டு அனுப்பி வைக்கும், கடைக்கு போ, இதை வாங்கிட்டு வா, பைசா புறத்தாருன்னு சொல்லி கொடு. இவன் கடைக்கு போவான், போய் சொல்லி வாங்கிடுவான். போன கடைக்காரரு வர்றவன் இன்னாருடைய மகன்தான் தெரிஞ்சா பணத்தை எங்கப்பான்னு கேட்பார். அப்போ இவன் என்ன பண்ணுவான், பணத்தை எங்கன்னு கேட்டவொடனே திரும்பி வந்துடுவான். பணத்தை எங்கன்னு கேட்டு வந்தாலும் அடுத்த பொருளை கொடுப்பார், இது வாப்பாவுக்கு தெரியும். இவன் திரும்ப வந்து சொல்லுவான், முதல்ல சொன்னோம்ல இருந்தாலும் ஒரு மாதிரியா பேசுவார், நீ சொன்னா புரியலையா, நீ ஏன்டா அதை பார்த்தா, போய் சாணம் வாங்கிட்டு வா, அவர் அப்படித்தான் சொல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நபர்கிட்ட சொல்றாங்க, திரும்பவும் போ, திரும்பவும் போ, அவன் அப்படித்தான் பேசுவான், நீ திரும்பவும் போய் சொல்லுனாங்க. அப்ப இந்த நபர் ச சஹாபி திரும்பவும் போறாங்க, திரும்பவும் போய் அவனை கூப்பிடுறாங்க. அப்போ அவன் தான் கேட்டான், மன் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்னா யாரு, அல்லாஹ்னா என்ன, வெள்ளியா தங்கமா பித்தளையான்னு கேட்டான். அல்லாஹ் கொஞ்ச நேரம் பொறுத்தவன் இடியை இறக்குறான். என்ன இடி? அந்த இடி தஸ்பீஹோடு உள்ள முழக்கமுள்ள அந்த இடியை பற்றி அப்போதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். மலக்குமார்கள் இடியை பயந்து அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறார்கள். தஸ்பீ இடிகள் தஸ்பீஹ் செய்து கொண்டே அல்லாஹுவை புகழ்கிறது. இடியினுடைய அந்த சத்தத்தில் வருகிற ஓசை அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிற ஓசை என்று இமாமர் மக்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த இடியினுடைய சப்தத்தை கேட்கும் போது நாம ரெண்டு காதையும் பொத்தாம அதோடு சேர்ந்து நம்மளும் தஸ்பீஹ் சொல்லணும். சுபஹானமை யுஸப்பிஹுர் ரஅது பிஹம்தி. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடியினுடைய சத்தம் கேட்கும் போது ஓத வேண்டிய தஸ்பீஹ். அப்ப என்ன ஆச்சுது? அல்லாஹ் இடியை இறக்குறது மட்டுமல்ல, அவனுடைய மண்டை ஓடு ரெண்டாக பிளந்தது. மேகமூட்டத்தை வர வைத்து அந்த மேகமூட்டத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம், ஒரு அதிர்வு, ஒரு இடி முழக்கம் ஏற்பட்டு அவனுடைய இரண் மண்டை ஓடு இரண்டாக பிளந்தது என்று இந்த வசனத்தினுடைய தப்சீர்களில் இமாம் பெருமக்கள் எழுதுகிறார். அதுக்கு பின்னால்தான் இந்த ஆயத்து இறங்கியதற்கான பின்னணியை சொல்லுவார்கள். பொதுவாக எல்லோருமே மழை வரும்போது அது அப்படியே சந்தோஷமா பார்ப்போம், மேகமூட்டம் வரும்போது மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகமூட்டம் வந்தால் பயப்பட ஆரம்பிப்பாங்க, அவங்களுடைய முகம் சிவந்து போயிருமா. இப்போ ஆயிஷா நாயகம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், எல்லாருமே மழை வர்ற மாதிரியான மேகம் வரும்போது சந்தோஷப்படுவாங்களே, நீங்க மட்டும் ஏன் இந்த மாதிரி துக்கப்படுறீங்கன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, முன் சமுதாயத்தை எல்லாம் அல்லாஹ் இப்படிதான் மேகத்தை கொண்டு வர வச்சு அழிச்சான். நம்ம அன்னைக்கு சொன்னோமா இல்லையா? ஏதோ ஒரு நபியனுடைய இதுல கொண்டு மேலே கொண்டு போனோம்னு அப்போ அவன் என்ன சொன்னான், நமக்கு மழை வரப்போகுதுன்னு சொன்னான். இவனை மேலே ஹைட்ல எல்லாம் தூக்கிட்டான், மேகத்தோட தூக்கி வச்சிருக்கிறான். அப்போ அவன் என்ன சொல்றான், ஆ நமக்கு ஏதோ மழை வரப்போகுதுன்னா. சூரத்து ஹூதுல வந்த நிகழ்வு, ஒத்த அடி அல்லாஹ் அடிச்சான். இப்போ அந்த மாதிரி மேகங்கள், மேகமூட்டங்கள் அல்லது பயங்கரமான ஒரு அதிர்வு சத்தங்கள் வருகிற பொழுது அல்லாஹுவிடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதைத்தான் இந்த சூறாவும் இந்த சூறா பெயர் வருவதற்கான காரணமாக இருக்கிற அந்த ஆயத்தினுடைய பின்னணியிலும் நமக்கு சொல்லித் தருகிற தகவல். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அவனுடைய அதாபிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. கடைசி வரையிலையும் அல்லாஹுடைய அதாபை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய குணத்தையும் நேரத்தையும் ஆசையையும் ஆர்வத்தையும் அல்லாஹ் நம் மரணம் வரையிலையும் தந்தல் புரிவானாக. ஐநேர தொழுகையை தவறாமல் இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் பெற்ற நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. இதுவரையிலையும் என்னவெல்லாம் அமல்களை செய்தோமோ அதுவெல்லாம் லில்லாஹி, அல்லாஹுக்காக வேண்டி என்ற அந்த ஒரே பொருத்தத்தோடு அல்லாஹ் அந்த அமல்களை எல்லாம் கபூல் செய்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.